நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டை தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே சமயம் மக்களின் சிரமத்தை போக்க அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் வழங்க வேண்டும் என்று சமீபத்தில் அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் கருவிழி பதிவு திட்டம் அமல்படுத்தப்படும் என்று உணவு பொருள் வழங்கல் துறை தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், பயோமெட்ரிக் முறையால் வயதானவர்களுக்கு சரிவர தங்களுடைய கைரேகையை பதிவு செய்ய முடியாததால் கருவிழி பதிவு திட்டம் கொண்டுவரப்பட்டது எனவும், தமிழகத்தில் தொண்ணூறு சதவிகித ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கடைகளில் நம்ம பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா பயோமெட்ரிக் முறை, அதாவது நம்மளுடைய கைரேகையை பதிவு செய்வதன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கைரேகை பதிவு முறையானது வயதானவர்களால் சரிவர பண்ண முடியல, அதன் காரணமாக கருவிழி பதிவு திட்டம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தொண்ணூறு சதவிகித ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த திட்டமானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.